பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இஹ்ஃபாவின் சட்டங்கள். இஹ்ஃபா லேசாக மறைத்து ஓதுவது. இஹ்ஃபாவுடைய எழுத்துகள் 15. அவை தா, ச, ஜீம், தால், ரால், ஜ, சீன், ஷீன், ஸாத், லாத், தா, லா, ஃப, காஃப், காஃப். இப்படி தனித்தனி எழுத்தாகவும் பாடமாக்கிக் கொள்ளலாம். சொல்லுங்க.
தா, ச, ஜீம், தால், ரால், ஜா, சீன், ஷீன், ஸாத், லாத், தா, ரா, ஃபா, காஃப், காஃப்.
த, ச, ஜுன்.
த, ச, ஜுன்.
த, ர, ஜுன்.
த, ச, ஜுன்.
ச, ஷ, சுன்.
ச, ஷ, சுன்.
ல, த, துன்.
ல, த, துன்.
ஃப, க, குன்.
ஃப, க, குன்.
இப்படி மூன்று மூன்று எழுத்துக்களாக சேர்த்தும் பாடமாக்கிக் கொள்ளலாம். இஹ்ஃபா என்றால் என்ன? சுக்குன் பெற்ற நூன் அல்லது தன்வீனுக்கு பின்னால் இஹ்ஃபாவுடைய 15 எழுத்துகளிலிருந்து ஏதேனும் ஒரு எழுத்து வந்தால் அந்த சுக்குன் பெற்ற நூனை அல்லது தன்வீனை லேசாக மடித்து மூக்கின் வழியாக குன்னா செய்து ஓத வேண்டும். உதாரணமாக ஃபமன் ஷாஅ.
ஃபமன் ஷாஅ.
சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னால் இஹ்ஃபாவுடைய எழுத்து ஷீன் வந்திருப்பதால் லேசாக மடித்து மூக்கின் வழியாக குன்னா செய்து ஓத வேண்டும். ஃபமன் ஷாஅ.
ஃபமன் ஷாஅ.
மன் ஸக்காஹா.
மன் ஸக்காஹா.
மன் ஸக்காஹா.
மன் ஸக்காஹா.
يتيما فآوى.
يتيما فآوى.
يتيما فآوى.
يتيما فآوى.
தன்வீனுக்கு பிறகு இஹ்ஃபாவுடைய எழுத்து ஃபா வந்திருப்பதால் லேசாக மடித்து மூக்கின் வழியாக குன்னா செய்து ஓத வேண்டும். يتيما فآوى.
يتيما فآوى.
إن شاء الله.
إن شاء الله.
ماء طهورا.
ماء طهورا.
ماء طهورا.
ماء طهورا.
குர்ஆன்ல சுக்குன் பெற்ற நூனுக்கு பிறகு அல்லது தன்வீனுக்கு பிறகு இஹ்ஃபாவுடைய எழுத்து 15 எழுத்துகளில் ஏதாவது ஒரு எழுத்து வந்தா சுக்குன் பெற்ற நூன் அல்லது தன்வீனை லேசாக மடித்து மூக்கின் வழியாக குன்னா செய்து ஓத வேண்டும். என்ன இஹ்ஃபாவுடைய அளவு 2 அலிஃப் அளவு. ஃபம சொல்லுங்க.
ஃபமன்.
ஃபம.
ஃபமன்.
ஃபமன் ஷாஅ.
ஃபமன் ஷாஅ.
மன் ஸக்காஹா.
மன் ஸக்காஹா.
மன் ஸக்காஹா.
மன் ஸக்காஹா.
யதீமன் ஃபஆவா.
யதீமன் ஃபஆவா.
யதீமன் ஃபஆவா.
யதீமன் ஃபஆவா.